தமிழ்நாட்டில் பிரபலமாக இயங்கும் தமிழ்நாடு ஹைட்ராலிக் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்ஸ் welfare அசோசியேஷனுடன் success டிவியும் இணைந்து சங்கத்தின் தலைவரும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்களின் பாதுகாவலர் திரு எஸ் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் அனுமதியுடன் சங்கத்தின் நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் அந்த துறையின் பாதுகாப்பு பற்றியும் நிர்வாகிகள் பேட்டி அளித்தார்கள்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார், இந்த என் பேர் வந்து பம்மல் ஜே முரளி. நான் தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கத்தில் ஃபஸ்ட்டு வந்து மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன் இதுக்கு முன்னாடி. அப்புறம் மாநிலத்தினுடைய பொருளாளராக இருந்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டரிங்குடைய சேர்மனாக இருக்கேன். இப்போது தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கத்தில் கிட்டத்தட்ட நான் ஒரு பத்தாண்டு காலமாக கூட இருந்து நம்ம தலைவர் தான் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் நிறுவன தலைவர், அவரோடு சேர்ந்து பயணம் செய்துட்ருக்கேன். தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கத்தில் அரியலூர், ராமநாதபுரம், ஈரோடு, கடலூர், கரூர், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், சிவகங்கை, சென்னை, சேலம், தஞ்சாவூர், தருமபுரி, திண்டுக்கல், திருச்சி, திருப்பூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, தேனி, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், விழுப்புரம், வேலூர், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் ஆபரேட்டர் மட்ட தொழிலாளர் தோழர்களுக்கு இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கம் அவருடைய வாழ்வாதாரத்திற்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கம் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், அவர் தன்னுடைய குடும்பத்தை கூட கவனிக்காமல் இன்று கூட இன்று சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் காலமாக இன்றைக்கு கூட தேனி மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆபரேட்டர் மட்ட தொழிலாளி தோழர்களுக்கு எந்த இடத்தில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும், அவர்களுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த ஒரு ஒரு விதமான தீமைகள் இருந்தாலும் அவர்களுக்கு உடனடியாக இருந்து அதில் பக்கபலமாக இருந்து அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து நாங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற ஆபரேட்டர்களினுடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் துணை செயலாளர்கள், இணைச் செயலாளர்கள் மற்றும் செயல் வீரர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்திக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட நான் பத்தாண்டு காலமாக அவரோடு சேர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அவரை இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கத்திற்கு இன்சூரன்ஸு மற்றும் நலவாரியங்கள் மற்றும் அவருடைய குடும்ப சூழ்நிலைக்கு எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அவர்களுக்கு முன்னின்று செய்து செய்து கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கம் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் சத்துணவு சாப்பாடு நலச்சங்கம் நலவாரியத்தினுடைய தலைவர் உயர் திரு பொன்குமார் அவர்கள் இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக்ஸ் எர்த் மூவர்ஸ் நலச்சங்கத்திற்கு பல நலவாரிய திட்டங்களை ஏற்படுத்தி தந்து தந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், உங்க துறையில பாதுகாப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம் சார், அது பார்த்தீங்கன்னா கல் குவாரியாக இருக்கட்டும், மணல் குவாரியாக இருக்கட்டும், மற்றபடி வெளியில் ஜேசிபி, பொக்லைன்னு, டோசரு, வீல் லோடர் எல்லாம் ஓடிட்டுருக்கு. அதில் எந்த நேரத்தில் என்ன நடக்குன்றதுனே சொல்ல முடியாது. அவ்வளோ ஆபத்தான ஒரு தொழில் தான் எங்கள் தொழில். ஆனால் இந்த தொழிலில் வந்து பாதுகாப்பு கல்குவாரியில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் என்ன நடக்குன்னே தெரியாது. ஆனால் பாதுகாப்பை மா மாதத்தில் ஒரு முறையும் வருடத்திற்கும் ஒரு முறையும் நாங்கள் வந்து பாதுகாப்பை பற்றி நம்ம சொல்லிகிட்ருக்கோம். பாதுகாப்பு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா காலில் ஷூ போடணும், தலையில் ஹெல்மெட் போடணும், கை க்ளோஸ் போடணும், கண்ணாடி போடணும். இதெல்லாம் பாதுகாப்போடு தான் நம்ம செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வேலை செய்யும் பொழுது பாது பக்கத்தில் என்னென்ன இருக்குது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெல்டிங் வேலை பார்க்குற போது ஃபயர் ஆகிற இட பொருள் ஆயில் இருக்கக்கூடாது, டீசல் இருக்கக்கூடாது, வேஸ்ட் இருக்கக்கூடாது, இப்படிலாம் பார்க்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுற ஆப்ரேட்டர்கள் ஆப்ரேட்டர்கள் வண்டி ஓட்டும் பொழுது எல்லாமே கரெக்டாக இருக்கா, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண் சரிவுகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து பார்த்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஆப்ரேட்டரும் நாங்கள் முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் எச்சரிக்கிறோம். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி இருக்குது, ஆபத்து இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்து பண்ணணும் அப்படின்றத எத்தனையோ வாட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு தான் இருக்கிறோம். அதே சமயம் தமிழ்நாடு கனிம சுரங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு அது சேர்ந்து ஒரு ஒரு இது வரு வருடத்திற்கு ஒரு முறை பாதுகாப்பு சொல்லிட்டு வாரம் சொல்லிட்டு நடத்துகிறாங்க. அது வந்து அவங்களுக்கு நான் நிச்சயமாக இந்த இடத்துல நன்றி சொல்லியாக வேண்டும். லேடிஸு இப்போல்லாம் வந்து அதை பயிற்சி எடுத்துகிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவியில் கூட பார்த்துருக்கலாம், நியூஸில் பார்த்துருக்கலாம். ஒரு ப ஒரு லேடிஸ் வந்து இந்த ஜேசிபி ஓட்டுது, வீல் லோடரு, டோசரு, வீ மற்றபடி பொக்லின் எல்லாமே ஓட்டுது. அதனால வந்து இது வந்து ஆபத்தான தொழில் வந்து முன்னாடி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஆபத்தான தொழில் இல்லைன்றது நாங்கள் ஆணிதரமாக அழுத்த திருத்தமாகவும் நாங்கள் சொல்கிறது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சந்தோஷத்தோடு இந்த தொழிலை நாங்கள் மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கிறோம். கண்டிப்பாக இதை அடுத்தவங்களுக்கு நாங்கள் வந்து இதை விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த தொழில் எல்லாமே சேருவாங்க, கண்டிப்பாக சேர்ந்துட்டுருக்காங்க. இன்னும் நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு இந்த எங்கள் தொழிலுக்கு வராங்க. அதனால் வந்து தமிழ்நாடு ஹைட்ராலிக், அதாவது எந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் எர்த் மூவர்ஸ் நல சங்கம் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி என்று சொன்னால் நிச்சயமாக இந்த உறுப்பினராக சேர்ந்து பயனடைய வேண்டும். பயனடைந்தால் நிச்சயமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேட்டர்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முப்பதனாயிரத்துலேருந்து நாற்பதனாயிரம் வரையும் சம்பளம் சம்பளம் வாங்குறாங்க. இன்றைக்கு ஆப்ரேட்டராக இருந்து இன்னும் நாள் ஒரு முதலாளி ஆகியிருக்காங்க. ஓ எங்கள் சங்கத்திலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஆப்ரேட்டராக இருந்தவங்க இன்றைக்கி நாலு வண்டி அஞ்சு வண்டி வச்சுருக்கவங்களா இருக்காங்க. இந்த பத்தாண்டு காலத்தில் நான் பார்த்துட்ருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து முதலாளிங்க உருவாகிட்டாங்க. இது போல் பல முதலாளிகள் உருவாக்குறதுக்கு சாமி செல்வமூர்த்தி அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து நாங்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக பல தொழிலாளிகளை முதலாளியாக ஆக்கியே தீர்வோம். இது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நிச்சயமாக எங்களோடு சேர்ந்து நீங்கள் பாடுபட்டால் நிச்சயமாக அதற்கு உண்டா பலன் நிச்சயமாக உண்டு. என்றைக்குமே வந்து தொழிலாளியாக இருக்க தேவையில்லை. எங்ககிட்ட வந்துட்டீங்கன்னா இன்றைக்கு வேலை இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சங்கத்தில் ஓராண்டு கால ரெண்டு மூன்று ஆண்டு காலத்தில் நிச்சயமாக நீங்கள் முதலாளி தான். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காரு. நான் வெல்டிங் வேலை பார்க்குறேங்க. தமிழ்நாட்டிலே நான் மூணு வருஷம் ஆர்ட்ரிக்ஸ் அவார்டு வாங்கியிருக்கேன். தமிழ்நாட்டிலே நான் தான் ஃபஸ்ட்டு மூணு வருஷம் ஆர்ட்ரிக்ஸ் அவார்டு, அது என்எல்சியில் அவார்டு வாங்கியிருக்கேன். ராம்கோ சிமெண்ட் அவார்டு வாங்கியிருக்கேன். அல்ட்ராடெக் சிமெண்ட் அவார்டு வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரும் கண்டினியூஸ் அவார்டு. அதாவது வந்து ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மட்டும்தான் செகண்ட் வருவோம், மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டு தான் வந்திருக்கேன். ஒரு வாட்டி கூட நான் தோல்வி அடைஞ்சதே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் நான் தான் கண்டினியூஸ் அவார்டை அடிச்சிட்ருக்கேன். இருபத்தோரு ஜட்ஜுக்கிட்ட அவார்டு வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த தொழிலை நான் வந்து நேசிக்கிறேன். அந்த நேசிக்கிறனால தான் இந்த அளவுக்கு என்னால் சாதிக்க முடிஞ்சுது. இதை வச்சு தான் என்ன என்னுடைய தமிழ்நாடு ஹைட்ராலிக் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நலச்சங்கத்தில் எனக்கு பல பதவிகள் எனக்கு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து அமைப்பு செயலாளராக இருந்தேன், மாநில மாநில அமைப்பு செயலாளராக இருந்தேன், மாநில பொருளாளராக இருந்தேன், மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்தேன், மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன். இப்போது மானிட்டர் சேர்மனாக இருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு என்னை கௌரவித்த என்னுடைய நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி, நண்பர் சாமி செல்வமூர்த்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, ஐயா நீங்கள் பேட்டி காணதற்கு உங்களுக்கும் நன்றி தெரிவித்து, மற்ற அனைவருக்கும் இந்த தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், இணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், மற்ற செயல் வீரர்கள், மற்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.